Taste Daily. Taste the Daily.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் சூப்பர் ஸ்டார். ஸ்வர்ணதாரா, ஸ்வர்ணதாரா பிளஸ் மற்றும் flexi digi plus. Download the S K T M Jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
மூச்செல்லாம் முருகன், பேச்செல்லாம் முருகன், சிந்தனை எல்லாம் முருகன், செயலெல்லாம் அவனை தான் நினைக்கிறேன். ஆனாலுமே வந்து ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு முருகன் கை விட்டுட்டானோ அப்படின்னு ஒரு பக்கம் மனசு சொல்லுது. ஒரு பக்கம் சேச்ச முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு இன்னொரு மனசு தப்பாலாம் யோசிக்காத அப்படின்னு நம்மளே தலையில கொட்டிக்கிட்டு முருகா இப்போ போய் நான் நினைச்சிட்டேனே அப்படின்னு கணத்துல அடிச்சிட்டு போகுது. இருந்தாலும் அப்பப்போ வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ரொம்ப நல்லவன் வந்து எட்டி பார்த்து என்னத்த நீ முருகனை கும்பிட்டு ஒன்றும் பண்ற மாதிரி இல்லை, வேற ஏதாவது ஆப்ஷன் யோசிக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கான். இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் கர்ம வினைகள் தான் காரணமாக இருக்கிறது. ஒவ்வொருத்தவங்களுடைய கர்ம வினை தான் அவர்களுடைய வாழ்வியலை இயக்கி கொண்டிருக்கிறது. நீங்க நான் எல்லாரும் இதே பத்து மாசம் தான் பிறந்தோம், எல்லாருக்கும் இதே மாதிரி பத்து விரல் தான் இருக்கு, இதே மாதிரி மூக்கு, இதே ரெண்டு கண்ணு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வியல் மட்டும் மாறுவதற்கான காரணத்தை யார் அறிவான் என்றால் அந்த கந்த பெருமான் தான் அறிவான். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான முருகனை வழிபாடு செய்தால், எந்த மாதிரியான முருகன் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளும் தவிடுபடியாகும். நீங்க எந்த முருகன் வேணா கும்பிட்டுக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். இருந்தாலும் நான் சொல்ற இந்த கோவில்ல போய் வழிபாடு செய்து விட்டு வர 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 உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் சந்திப்பீர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான முருகன் கோவில் போக வேண்டும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரமாக மக நட்சத்திரம். மகம் ஜகத்தை ஆளும்னு சொன்னாங்க. ஏன் மக நட்சத்திரம் அப்படின்னாலே கேதுவி தன்னுடைய தலைமையாக கொண்ட நட்சத்திரம். கேதுவின் ஆகச்சிறந்த ஆதிக்கம் பொருந்திய ஆட்கள் யாரு அப்படின்னா மக நட்சத்திரக்காரங்க தான். இந்த அஸ்வினி மகம் மூலம் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கேதுவுடைய சஞ்சாரத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மக நட்சத்திரம் தான். எப்பயுமே நான் சொன்ன மாதிரி கேது அப்படின்னு ஒரு ஒரு பிளானட் கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உடனே வந்து சித்தர்கள் அங்கே வந்து இயங்கி விடுவார்கள். ஏன்னா எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு என்றால் கேதுக்கு உண்டு. கேது தன்னை தானே சுருக்கி கொள்ளக்கூடிய ஒரு பிளானட் இல்லையா? அது பிளானட்டே கிடையாது, அது ஒரு சாயா கிரகம். அதோடைய தாக்கமா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தடை, தாமதம், தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல். ஒரு யாராவது வந்து ஒரு குட்டி குறுகுன சந்துக்குள்ள வந்து ஒரு கடை வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கேதுவோட ஆதிக்கம் இருந்தால் தான் அவங்க அந்த மாதிரியான இடத்துலலாம் கடை வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஜாதகம் ஜோதிடம்லாம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும். படிக்க படிக்க தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அதுலேயே வந்து உள்ள போயிட்டோம் அப்படின்னா வெளியிலேயே வர முடியாது. நிறைய மிராக்கல்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி கேது அப்படின்னு சொன்னாலே அங்க சித்தர்கள் இயல்பாகவே ஒரு கனெக்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ கேதுவை தன்னுடைய நாயகமாக கொண்ட இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு எந்த மாதிரியான முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொன்னேன். அஸ்வினி அப்படின்னாலே நீங்க பழனிமலை முருகன் போகணும், ஏன்னா போகர் இருக்காரு. நீங்க இப்ப எங்க போகணும்? க்ளூ கிடைச்சிருச்சா? யோசிச்சு பாக்குறீங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறேன் உங்களுக்கு.
வேணா ஒரு சின்ன க்ளூ கொடுக்கட்டுமா? ஆறுமுகனின் முதல் படை வீடான ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல. மக நட்சத்திரக்காரர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். சகல விதமான சம்பத்துக்களும் உங்களை தேடி வந்துடும். மகம் அப்படின்ற இடத்துல நட்சத்திரமாவோ ம மகம் உங்களுடைய லக்ன புள்ளியாகவோ, மகத்தில் செவ்வாயோ மகத்தில் சூரியனோ, ஏ மகத்தில் ஒரு கிரகம் இருந்து உங்களை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறது, தசாபுத்தி நடத்திட்டு இருக்கு, மகத்துல கேதுவோ இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்க போக வேண்டிய தலம் என்ன அப்படின்னா திருப்பரங்குன்றம் தான். அங்கதான் கீழே அப்படியே மச்சமுனி இருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதெல்லாம் தாண்டிய ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்கு தெரியுமா? திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது என்றால் சிவனுக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டது. பாண்டிய நாட்டுல குடவரை கோயில்கள்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மலையை குடைந்து செய்யக்கூடிய கோயில்கள். திருப்பரங்குன்றம் கிட்டத்தட்ட அந்த மலையை குடைந்த ஒரு கோவில் தான். சிங்கம் எப்ப எங்கெங்க இருக்கும்? குகைக்குள்ள தாங்க இருக்கும். மலையை குடைஞ்சு ஒரு குகைக்குள்ள இருக்கும். அப்ப மக நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமான அந்த சிங்கம் எங்க இருக்கும்? இந்த மலைக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். அது காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடும் கூட. அதோட அதிபதியாக நாம் சிவபெருமானை தான் சொல்லிக்கிறோம். அப்போ மலையே சிவனாக இருக்கிறது அண்ணாமலை, ஒரு குகையே சிவனாக இருக்கிறது திருப்பரங்குன்றம். சிவன் லிங்கமாகவே அந்த திருப்பரங்குன்றம் மலை காட்சி கொடுப்பதனால்தான் அது திருப்பரங்குன்றம். பரம்பொருளே வந்து அங்கு குன்றாக இருக்கிறார் என்பதால் தான் அது திருப்பரங்குன்றம் என்ற பெயர் பெற்றதாக நிறைய கல்வெட்டுக்கள்லாம் சொல்லப்படுகிறது. அப்போ சிவனாகவும் இருந்து உங்களை ஞான மார்க்கத்திற்குள் இழுத்து கொள்ள போகக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஆளாக அந்த இடத்தில் சாட்சாத் அந்த கந்த கடவுள் அமர்ந்து அருள் பாவித்து கொண்டிருக்கிறார். அப்ப மக நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான தடைகளும், எல்லா விதமான தோஷங்களும், எல்லா விதமான நிகழ்வுகளிலிருந்தும் வெளியில வருவதற்கு யாரோட காலை சிக்கனை பிடிச்சுக்கணும் அப்படின்னா நேரா ஓடி போய் மதுரைக்கு டிக்கெட்டை போட்டு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த குன்றில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய, தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் பல திருப்பங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். அதோடு சேர்ந்து உள்ளுக்குள் இயங்கிக் கொண்டிருப்பவன் அந்த முருகனுக்குள் எல்லாமாகிய முதலும் முடிவும் அல்லாத பிறவியே அல்லாத அந்த அருட்பெரும் ஜோதி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. லிங்க வடிவமான அந்த மலை, அந்த மலையை நினைச்சாலே வந்து போதுங்க. அதனாலதான் அது முதல் அறுபடை வீட்டுல வைக்கப்பட்டது. முதல் அறுபடை வீட்டுல வைக்கப்பட்ட ஒரு தலம் திருப்பரங்குன்றம். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு ஜெயிச்சு வெற்றி வாகை சூடி வந்து அப்படி கெத்தா கர்வமா அப்படி முருகன் அந்த அமர்ந்திருக்கிற அந்த காலை மடக்கி உட்கார்ந்திருக்கிற அந்த கோலம் இருக்கு பாத்தீங்களா? வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாதுங்க, போய் பாருங்க அப்ப தெரியும். அப்ப சிம்ம ராசி அப்படின்னாலே ஆளுமை, சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து ஒரு தைரியம், சிம்ம ராசி அப்படின்னாலே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, சிம்ம ராசி அப்படின்னாலே முருகன் இப்ப அமர்ந்திருக்கிற அந்த கோலம் தான். அப்ப நீங்க போய் உங்க வாழ்க்கையில இந்த விஷயத்துல இருந்து தடுமாறக்கூடாது, தரம் மாறக்கூடாது அப்படின்னா நீங்க போய் சந்திக்க வேண்டிய கடவுள் யாரு? திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அந்த கந்த கடவுள் தான். சரி, திருப்பரங்குன்றம் போயிட்டேன், என்ன நாள்ல நான் போய் வழிபாடு செய்ய வேண்டும்?
அப்படின்னா வியாழக்கிழமை போய் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். திருப்பரங்குன்றத்தில் போய் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆஹ் போகும்போது கொஞ்சம் முடியும்னா கொஞ்சம் மல்டி கலர் ட்ரெஸ் போட்டு போங்க. பல வண்ண ஆடைகளை உடுத்தி கொண்டு போய் முருகனை பார்த்து விட்டுவார்கள். கேது அப்படின்னாலே பல வண்ண ஆடை தாங்க, மல்டி கலர் தாங்க. கண்டிப்பாக முடியும்னா ஒரு சாம்பிராணி இல்லை வந்து ஊதுபத்தி வாங்கி கொடுத்து அந்த முருகன் கோவிலில் ஏதோ ஒரு இடத்துல அட்லீஸ்ட் ஊதுபத்தி பொருத்தி ஏற்றி விட்டுவாங்க. ஊதுபத்தி அப்படின்னாலே என்ன அப்படின்னா கிளென்ஸ் பண்ணுறக்கூடிய ஒரு தன்மை. தூமாதேவி தான் வந்து புகையாக இருக்கக்கூடியவள். புகை அப்படின்னாலே கேது தான். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் புகை மாதிரி அப்படியே கரைஞ்சு போயிடணும் அப்படின்னா கண்டிப்பாக கேதுக்கான பிரீத்தி என்ன அப்படின்னா சாம்பிராணி நிறையா கொடுக்கறது, நிறையா வந்துட்டு இது பண்ணுறது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், வீட்டில் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, உடனே வந்து விளக்கேற்றி ஒரு சாம்பிராணி கொளுத்தி பாருங்க, பத்து நிமிஷத்துல மனசுல இருக்க கவலையெல்லாம் அப்படியே பஞ்சா கரைஞ்சு போயிடும்ல. அப்போ யார் பண்றா? உடனே ஒரு தெய்வீக ஆற்றல் உங்களுக்குள்ள வந்துரும்ல, வீடே நிறைஞ்சிருக்கும்ல, ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்பாடி அப்படின்னு நீங்க விடுவீங்கல்ல. அப்போ வாழ்க்கை ஃபுல்லா நீங்க நிம்மதியா இருக்கணும்னா திருப்பரங்குன்றம் போயிட்டு ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டோ இல்லை சாம்பிராணியோ வாங்கி கொடுத்து, இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சாம்பிராணியை காட்டி ஒரு ரெண்டு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஊதுபத்தி புகையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் சிவனுக்குள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஞான சொரூபனான முருகப்பெருமானை வழிபாடு செய்து விட்டு வர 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 அரசு, அரசாங்கம், அரசியல், தலைமைத்துவம், நிர்வாகம், ஆஹ் உங்களுடைய தொழிலில் வெற்றி, தொழிலில் மேன்மை, கடனெல்லாம் அடையிறது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ யாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஏதோ உங்கள் இடத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, கவர்மெண்ட் பிரச்சனை இருக்குது, நேராக திருப்பரங்குன்றம் போயிடுங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குப்பா, என் மேலே தப்பு இல்லை, நீ ஏன் பார்த்து நல்லதாக முடிச்சு விட்ரு. இல்லை ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எங்கள் ஊர் பக்கம்லாம் மதுரை பக்கம்லாம் சிம்பிளாக ஒரு விஷயம், ஏதோ ஒரு நான்லாம் ஆதார் கார்டு இல்லாட்டி கூட நேராக போயிடுவீங்க, ஏப்பா கவர்மெண்ட்டில் பிரச்சனை ஏதாவது பண்ணி மாற்றி கொடுத்துருப்பா அப்படின்னு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முருகனிடம் நெருங்கி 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 போகிறீர்களோ அந்த அளவுக்கு அவன் உள்ளே புகுந்து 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 உங்களை இயக்க ஆரம்பித்து விடுவான். குழந்தையாக நீங்க மாற ஆரம்பித்து விட்டீர்களால் உங்களை கொண்டாடுவதற்கு முருகன் தயாராகி விடுவான். நீங்கள் குழந்தையாக மாற வேண்டும் என்பது மட்டும்தான் பக்தியில் முக்கியமே தவிர மற்ற எதுவுமே இல்லை. அப்போ உங்களுடைய எல்லாவற்றையும் விட்டு விட்டு மக நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில தடையா இருக்கா, ஒண்ணுமே பண்ண முடியாம தவிக்கிறீங்களா, நிர்கதியா இருக்கீங்களா, காசு வரலையா, பணம் வரலையா, எல்லாமே இருந்து உங்களுக்கு ஒரு கௌரவ குறைச்சலா இருக்கா, கௌரவம் இழுக்கு வர மாதிரி வர ஒரு சூழல் வந்துருச்சா, நாளைக்கு இந்த இடத்த காப்பாற்ற முடியலன்னு தவிக்க, எவ்வளோ பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நேராக திருப்பரங்குன்றம் போங்க. அங்க போயிட்டு சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு முருகனை சிவனாக உருவகம் பண்ணுங்கள். உங்களுக்குள் அமர்ந்து அந்த ஞானக்காரகன் ஞானத்தை போதித்து எல்லா விதமான தடைகளையும் தவிடுபொடியாக்குவதற்கு தயாராக இருப்பான். மறக்காம போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக வெளிச்சத்தை சந்திப்பீர்கள்.